இல்ல ஆக்சுவலா
ஹீரோயின்.
அவனுக்கு நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு.
அண்ணா, எப்போ
நான் இங்கேயே பாத்துட்டுமே.
ஆ.
எங்க அண்ணா அது என் அக்காண்ணே, என்னண்ணா நீங்க?
நாங்க சொல்லவே இல்லைப்பா, நீயே தான் சொல்ற.
அதுதானே, அது நீங்க பாத்துட்டீங்கன்னா நான் ஒருத்தவங்கள தான் இருந்தா அது எங்க அக்கா.
சரி சரி விடு விடு, நீ மாட்டிக்கின.
ஐயா அது என்
மாட்டிக்கல, மாட்டி விட்டீங்க.
இந்த ஹீரோயின் யாராவது சொல்லுங்க, யாரு கூடயாவது நடிக்கணும்னு ஆசை இருக்கா?
அண்ணா, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைண்ணே.
இல்ல சொல்லியிருக்கான் அவன், ஆனா சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டான். சொல்லக்கூடாதா?
பரவாயில்ல, கூச்சப்படாதீங்க, சொல்லுங்க, நல்லா தான்.
அண்ணா, நான் இந்த மாதிரி எதுவுமே சொன்னது இல்லைண்ணே.
அந்த விசுவாசம் படத்துல அஜித் சார் பொண்ணு வருது இல்லையா, அந்த அவங்க பேர் என்ன, அந்த
ஆமா ஆமா, யுவினா யுவினா
நயன்தாராவாண்ணா?
அந்த பொண்ணு கூட ஹீரோயினா நடிக்கணும்னு இப்பதான்.
ஹீரோனா இவன், அதான் ஹீரோயின், அந்த ஹீரோயின்.
ஐயோ சாரி, அந்த பொண்ணுக்கு ஹீரோவா நடிக்கணும்னு சொன்னேன்.
அப்படியா தம்பி, யுவினா கூட.
ஏதோ
அண்ணா இப்ப உங்களோட அப்டேட் சொல்லுங்க. நான் என்னென்ன படம் போயிட்டு இருக்கு, என்னென்ன ஹீரோ பண்றீங்க?
இப்போ சாயாவனம் அடுத்த மாசம் ரிலீஸ் பண்ற பிளான் பண்ணிட்டு இருக்கோம். அதுல ஹீரோவா பண்ணியிருக்கேன். நான் வைலன்ஸ்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன். சிரீஷ், பாபி சிம்மா, யோகி பாபுவோட ஒரு காம்பினேஷன் சப்போர்ட்டிங் லீட் பண்ணியிருக்கேன். ஆனா இல்ல, எல்லாமே ப்ரொடியூசர் கையில தான் இருக்கு.
உங்களுக்கு தேவை வருதா படம்?
இன்னும் உங்களுக்கு எல்லாம் தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லைங்க ஐயா. இந்த படத்தையே நாங்க தேட்டர் கொண்டு வர்றதுக்குள்ள போயிடுச்சு. இப்ப பாருங்க மணி பதினொன்னு. உங்களை நினைச்சாலும் எங்களுக்கு பாவமா இருக்கு. எங்களுக்கு வேற இது இதை விட்டா வேற வழியும் இல்லை. இப்ப நீங்க சத்தியமா சொல்றேன், நீங்க எல்லாமே எங்களுக்கு கடவுள் மாதிரி தெரியுறீங்க.
கண்டிப்பா உண்மையாதான்.
இப்போ நான் ஒரு நாள் வந்து இந்த சம்பவத்தை நான் சொல்லி ஆகணும்.
இது ஒருவரோட.
இந்த படம் நின்னு போச்சுங்க, வராதுன்னு தெரிஞ்சு போச்சு. இவரு கிட்டத்தட்ட இந்த ஆக்சிஜன் மாஸ்க் வைக்கிற மாதிரி கோமால இருக்காப்புல. அப்புறம் வந்து போராடிட்டு இருக்காரு. கற்பனையா தான் சொல்றேன், அதோட போராடிட்டு இருக்காரு. அப்போ ஒரு ப்ரொடியூசர் வர்றாரு, கிளமன் சுரேஷ். மறுபடியும் ஸ்டாப் பண்றாங்க. அந்த பஞ்சாயத்து வந்து ஒரு இடத்துல நிக்கு நிக்குது. ரெண்டு பேர் கண் கலங்குறாங்க. ப்ரொடியூசரும் கண் கலங்குறாரு, டைரக்டரும் கண் கலங்குறாரு. நானு நான் நான் மட்டுமே சாட்சி. அப்ப எனக்கு செம்மையா கோவம் வருது. என்னால எதுவுமே எதிர்த்து கேள்வி கேட்க முடியல. அங்க நீதி கிடைக்க வேண்டிய இடத்துல நீதி கிடைக்கல. அப்ப கூட சொல்றாரு. அப்ப நினைச்சிருந்தா அந்த ப்ரொடியூசர், இப்ப புதுசா வந்த ப்ரொடியூசர் என்ன பண்ணிக்கலாம்னா பணத்தை வாங்கிட்டு வெளியே வந்திருக்கலாம். அவங்க ரெண்டு பேரும் வெளியே வந்திருக்கலாம், போட்ட பணத்தை சேஃபா வெளியே வந்திருக்கலாம். அவங்க விட்டு கொடுக்கவே இல்லை. பணம் போனாலும் பரவாயில்ல, நான் மறுபடியும் பணம் போட்டு டைரக்டர் இவரை வச்சுதான் நான் எடுப்பேன் ஆஹ் அப்படின்னு சொல்லி கண் கலங்கி நின்னாங்க. காரணம் இவருடைய உழைப்பு, இவருடைய உண்மை, இவருடைய நேர்மை.